தேமுதிக மக்கள் நலக் கூட்டணியில் தமாகா இணைந்தது குறித்து அக்கட்சி தொண்டர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்ப்போம்.
வெற்றி கூட்டணி அதான் தெரியுது. இந்த வெற்றி கூட்டணி வந்து இப்போ தமிழகம் தலைவரை ஒரு பண்போடு நினைக்கிறாங்க. அவருடைய பிறகு தலைமையே மாறினாலும் மா மாறக்கூடிய மிகப்பெரிய தமிழகத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு என்னுடைய கருத்து.
ஊழல் கட்சிகள் தானே இன்ன வரைக்கும் நாண்டு ஆட்ட ஆண்டுட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் மாற்று அணியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து விரும்பி நாங்கள் விரும்பின ஒரு இதுவே வந்து தலைவர் தேர்ந்தெடுத்துக்காருன்ற ஒரு மகிழ்ச்சியில் தான் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கோம்.
திமுக AIADMK இரண்டு ஊழல் கட்சிகளையும் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் காங்கிரஸிலிருந்து பிரிந்து வெளியே வந்தபோது எடுத்த முடிவு. அந்த முடிவுக்கு சரியான களம் இன்றைக்கு எங்கள் தலைவரால் அமைக்கப்பட்டுள்ளது.
ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் தலைவர் புகட்டின மிகப்பெரிய ஒரு பாடமாக இதை கருதி இந்த தேர்தலில் தலைவர் எத்தனை தொகுதிகள் வாங்கியிருக்காரோ அத்தனை தொகுதிகளை எங்களுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற நாங்கள் எங்கள் உயிரையும் மூச்சையும் கொடுத்து பாடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்கிறோம்.
மக்கள் நல கூட்டணி மகத்தான கூட்டணி. இந்த கூட்டணி வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அமைஞ்சிருந்தால் இன்னும் மக்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும். இது வந்து திமுக அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும்.
மக்கள் நல கூட்டணியில் நம்ம மக்கள் தளபதி நம்ம ஐயா அவர்கள் கூட்டணி சேர்ந்ததற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற எல்லாருமே. இது எதிர்பார்த்த கூட்டணி, வரவேற்கத்தக்க கூட்டணி. அனைத்து தொகுதியிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.